கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதுமே அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ள நிலையில் இன்று விசாரணைக்கு வந்திருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை வேதனை தெரிவித்திருக்கிறார்கள் இந்த சம்பவத்திற்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதிபதிகள் சில கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். விசாரணைக்கு வந்துள்ள நிலையில் இந்த விசாரணையில் யார் யாரெல்லாம் ஈடுபடுத்தப்பட இருக்கிறார்கள், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆகஸ்ட் எட்டாம் தேதி கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆர்ஜி கர் மருத்துவ கல்லூரியில முப்பத்தி ஒரு வயதான பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரிழந்த நிலையில சடலமாக கான்பரன்ஸ் ஹாலில் இருந்து மீட்கப்பட்டார். இந்த விவகாரம் என்பது நாடு முழுவதுமே மருத்துவர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கு ஏற்கனவே கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல விசாரணை நடைபெற்று வருகிறது. இருப்பினும் கூட உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் கடந்த வாரம் இந்த விவகாரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைய தினத்தை குறிப்பிட்டு கடந்த வாரத்துல சொல்கிறார், கடந்த செவ்வாய் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெறும் என்று உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே எந்தெந்த தரப்புகள்ல இருந்து எந்தெந்த வழக்கறிஞர்கள் முதலில் ஆஜராகிறீர்கள், மத்திய அரசு தரப்புல இருந்து யார் ஆஜராக போகிறீர்கள், அதே போல மருத்துவ கவுன்சில் தரப்புல இருந்து யார் ஆஜராக போகிறீர்கள், இப்படியான விஷயங்களை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கேட்டிருந்தார். அதனை தொடர்ந்து வழக்கமாக உச்சநீதிமன்றத்துடைய வழக்கு விசாரணைகளை நம்ம தொடர்ந்து உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில ஒரு வழக்குடைய விசாரணை தொடங்கியதுமே வழக்கறிஞர்கள் தான் நீதிமன்றத்துல வாதாடுவார்கள். தலைமை நீதிபதி அதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்பார். ஆனால் இந்த வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிகளை பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத வழக்கினுடைய விசாரணைகள் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம், உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கின் விசாரணை தொடங்குவதற்கு முன்பாக இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நொடி வரை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள்கிட்ட அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக தெரிவித்து வருகிறார். மிக முக்கியமாக கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை இருக்கின்ற போதிலும் கூட உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி எதற்காக இந்த வழக்கினுடைய விசாரணை தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறது அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறார். அதற்கான காரணமாக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவர் மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்களுடைய பாதுகாப்பு ரீதியிலான பிரச்சனை இது என்பதாலே உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல தானாக முன்வந்து விசாரணையை கையில் எடுத்திருப்பதாக தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் இந்த வழக்கு விசாரணையின் போது தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக இவை தவிர மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது குறித்து உச்சநீதிமன்றம் ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய அதே நேரத்துல தேசிய அளவுல ஒரு வழிமுறைகளை உருவாக்கப்பட வேண்டும். மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில ஒரு வழிமுறை நெறிமுறைகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வழக்கினுடைய நோக்கம் என்பதையும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மருத்துவமனைகள்ல நீண்ட நேரம் ரெசிடென்ட் டாக்டர் என்று அழைப்பார்கள், நீண்ட நேரமாக பணியாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கு அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக ஆண் மருத்துவர்கள், பெண் மருத்துவர்கள் என தனித்தனி அறைகள் கூட மருத்துவமனைகளிலும் மருத்துவ கல்லூரிகளிலும் இல்லாத ஒரு சூழலே தற்போது நாட்டில் இருப்பதாகவும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கவலை தெரிவித்திருக்கிறார். இவற்றை தவிர நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் ஒரு மருத்துவமனை மட்டுமின்றி எந்த ஒரு இடத்திலும் பாதுகாப்பாக தங்களுடைய பணிகளை செய்ய முடியாவிட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சமத்துவம் என்று குறிப்பிடப்பட்டதற்கு என்ன அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றுதான் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டை பொறுத்தவரையிலுமே தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்குகள் தொடர்பாக என்ன விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறித்தெல்லாம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தற்போது வழக்கினுடைய விசாரணை குறித்து சார்ந்த வழக்கறிஞர்களிடம் கேட்டு வருகிறார். அதே நேரத்துல வழக்கினுடைய வாதங்களை ஒவ்வொரு வழக்கறிஞர்களாக முன்வைக்கலாம். அதற்கான காரணம் உச்சநீதிமன்றத்துடைய உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கினுடைய விசாரணை கையில் எடுத்திருக்க நிலையிலும் கூட தற்போது இருக்கக்கூடிய சூழலில் பல்வேறு இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் அந்த மனுக்களையும் சேர்த்து விசாரிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வரக்கூடிய வியாழக்கிழமைக்குள் சிபிஐ விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சிபிஐக்கு கெடு என்பதை விதித்திருக்கிறது. நம்ம அதனையும் பார்க்க முடிகிறது. இந்த வழக்கினுடைய விசாரணையில காவல்துறை அந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து அடுத்த மூன்று நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்படுவதற்கு முன்பு வரை மேற்கு வங்க காவல்துறையால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை என்ன, விசாரணையில் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் என்ன என்பது குறித்தெல்லாம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் கேள்வி எழுப்பியதோடு தற்போது இந்த வழக்கினுடைய விசாரணை சிபிஐ வசம் இருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய வியாழக்கிழமை, அதாவது நாளைய மறுதினத்திற்குள் இந்த வழக்கினுடைய விசாரணை குறித்து முதற்கட்ட அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சிபிஐக்கு தற்போது உச்சநீதிமன்றம் என்பது கெடு என்பதை விதித்து தற்போது வாய்மொழி உத்தரவு என்பதை தலைமை நீதிபதி பிறப்பித்திருக்கிறார்.
யோகேஸ்வரன், இந்த வழக்கை சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் விசாரணையில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு? ஒரு பக்கம் தடயங்கள் அழிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இதனை மாநில அரசு எடுத்துள்ள நடவடிக்கை என்ன?
ஆகஸ்ட் எட்டாம் தேதி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவர் சடலமாக அந்த மீட்கப்பட்ட நிலையில மூன்று நாட்கள் மேற்கு வங்க காவல்துறை இந்த வழக்கினுடைய விசாரணையை மேற்கொண்டது. ஆனால் மேற்கு வங்கத்துடைய அரசு தரப்பிலிருந்து ஏழு நாட்கள் தங்களுக்கு அவகாசம் வேண்டும், அதற்கு பிறகு வேண்டுமானால் சிபிஐ வழக்கை விசாரணை மேற்கொள்ளட்டும் என்று தெரிவித்திருந்த போதிலும் நாடு முழுவதுமே மருத்துவர்களுடைய போராட்டம் வலுப்பெற தொடங்கியதால் மூன்றே நாட்கள்ல இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. சிபிஐ தொடர்ச்சியாக தனி குழுக்களை தொடங்கி இந்த வழக்கினுடைய விசாரணையை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில இந்த பெண் மருத்துவர் உயிரிழந்த நிலையில அடுத்த சில நாட்களிலே அந்த ஆர்ஜி கர் மருத்துவமனையுடைய மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருந்தார். அவர் தொடர்ச்சியாக முதற்கட்டமாக விசாரணை நடத்தப்பட்டது. அடுத்து ஒவ்வொரு கட்டங்களாக விசாரணை என்று இதுவரை ஐந்து முறை சிபிஐ அவரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறது. அதே நேரத்துல உயிரிழந்த பெண்ணுடைய பெற்றோரை சிபிஐ தனியாக சந்தித்து யாரேனும் சந்தேகம் இருக்கிறதா, சந்தேகப்படக்கூடிய நபர்களுடைய பெயர்கள் குறித்தெல்லாம் சிபிஐ கேட்டிருந்தது. அதன் அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கூடிய பெயர்களின் அடிப்படையில சிபிஐ தன்னுடைய விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. நேற்று நள்ளிரவு வரை இந்த விசாரணை என்பது சிபிஐ அலுவலகத்தில் நடைபெற்றது. மிக முக்கியமாக குறிப்பிட்ட பெண் மருத்துவர் உயிரிழந்த நேரத்துல பணியில் இருந்த மருத்துவர்கள் இவர்கள் மட்டுமின்றி பெண் மருத்துவர் பயிற்சி மருத்துவராக, அதாவது முதுநிலையில பயிற்சி மருத்துவராக அங்கு ரெசிடென்ட் டாக்டராக பணியாற்றி இருக்கிறார். அவரோடு பணியாற்றிய சக பயிற்சி மருத்துவர்கள் நான்கு பேருக்கும் அந்த சம்மன் என்பது அனுப்பப்பட்டிருந்த நிலையில நேற்று அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. சிபிஐ வசம் இருந்து கிடைக்கப்படக்கூடிய ஒரு சில தகவலின்படி கிட்டத்தட்ட பதிமூன்று பேர் விசாரணை வலயத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. விசாரணையுடைய அறிக்கை என்பது விரைவில் வெளியிடப்படும் என்றுதான் சிபிஐ நேற்று நள்ளிரவுல தெரிவித்திருந்தார்கள். இன்றைய தினம் கூட சிபிஐ தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில சடலமாக பெண் மருத்துவர் மீட்கப்பட்ட இடத்துல த்ரீ டி பிரிண்டர் மூலமாக அந்த இடங்கள்ல என்னென்ன தடயவியல் மூலமாக மேற்கொள்ளப்பட்டது என்பது குறித்தெல்லாம் அவர்கள் அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான விஷயங்கள் மூலமாக சிபிஐ தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையிலே நாளைய மறுதினத்திற்குள் முதற்கட்ட விசாரணை அறிக்கை குறித்த விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. சிபிஐ பொறுத்தவரையிலுமே இந்த வழக்குல முக்கியத்துவம் கருதி மிக முக்கியமாக இந்த வழக்குல தொடர்புடைய கூடியவர்கள் ஏற்கனவே ஒருவரை கைது செய்திருக்கக்கூடிய நிலையில அவர் கொடுக்கக்கூடிய வாக்குமூலங்கள் அவர் கொடுக்கக்கூடிய வாக்குமூலங்கள் உண்மையாக இருக்கிறதா என்று பாலிகிராஃப் சோதனை நடத்துவதற்கு நேற்று சிபிஐ நீதிமன்றத்தில் அனுமதி வழங்குகிறது. இப்படியான விவகாரங்களை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையிலே சிபிஐ வசம் இந்த வழக்கு இருக்கக்கூடிய நிலையில முதற்கட்ட வழக்கினுடைய விசாரணை அடிப்படையில இதுவரை என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது, இந்த கொலைக்கு யாரெல்லாம் தொடர்புகள் இருக்கிறார்கள் என்பது குறித்தான முதற்கட்ட விசாரணை அறிக்கை வரக்கூடிய வியாழக்கிழமைக்குள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் இந்த வழக்கின் விசாரணையினுடைய உத்தரவாக சிபிஐக்கு வழங்கியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.